அவ்வளோ வைக்க அவ்வளோ வெயில் ஏலா எல்லாம் போச்சு. நடக்கல துப்புற. நிறைய விஷயங்களை காட்டுன்னு வந்தேன். குரங்கை பார்த்தீங்கன்னா சதி பண்ணிட்டு, என்னம்மா சதி பண்ணிட்டு குரங்கு பயப்பில். ஓ
මේ මේ පැත්තට ගිහින් එතන ගිහිල්ලා ඒ ටික
ஓகே பார்த்துவோம். ஓ my God, first நம்ம கீழே இறங்கி போகிற வழியை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே இந்த உடம்பு தாங்காது
வழியாக நடந்து போக மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அந்த வியூ பாயிண்ட்டை பாருங்கள் எப்படின்ட்டு, எவ்வளோ அழகாக இருக்குண்டு. ஒன்றும் இல்லை, நம்மளோட குரங்கு பயப்பிள்ளைகள் நமக்கு சதி செஞ்சு போயிட்டோம் சீட்டுக்கு. இடையில சீட்டு அடிக்கத்தான் இருந்தானா என்ன சரி அடிச்சிடும்.
அதுக்கு நான் கம்பியாடா இருந்து போறேன். இப்படி காட்டிட்டானு.
எல்லா காலத்தையும் காட்டிட்டானுங்கப்பா, காட்டிட்டானுங்க. இது இங்கேருந்து பார்க்கல இந்த வியூ பாயிண்ட் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இந்த Ampara டவுன் ஏரியா அதெல்லாம். ஆனால் இங்கேருந்து பாருங்கள், இப்போ நம்ம வந்து ரோட்டு இது ஃபுல்லாகவே காடு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்களை. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னா Buddhangala இருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Ampara யில் இருக்குது. Ampara டவுன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் வந்து சரி Ampara யில் வந்து மேப்பை போட்டிங்கன்னா உங்கள் லேஸ் வேறு எங்கேயும் போகாமல் Ampara க்கே வாங்க. டேரெக்டாக வந்து Ampara யில் வந்து மேப்பை போட்டிங்கன்னா நீங்கள் இந்த இடத்துக்கு வந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பைக் சாமானில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு போடாதீங்க, உள்ளுக்குள்ளேயே போடலாம். ஏன்டா பைக்கில் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுற போடுற இதில் பாருங்கள், சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நாசமாகி போட்டு இந்த குரங்கு கிளையில். கா ஆனால் கொஞ்சம் கனகாலங்குடி பார்த்தீங்கன்னா இங்கே டூரிஸ்ட் ஆட்கள் வரது கொஞ்சம் குறையும் நினைக்கும். பெரும்பாலும் பெருசாக ஒருத்தரும் வரல போல். அதால் பார்த்தீங்கன்னா இந்த குரங்கு இதில் சாப்பாடு இல்லாமல் கிடக்கு. நம்மளோட சீட்டில் என்ன ருசி கண்டுச்சு தெரியல, சீட்டை போட்டு பிச்சு வச்சு கொஞ்சம் விட்டுருந்தா ஆளையும் பிச்சு போட்டிருக்கும் போல். வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். பிச்சு போட்டான்டா சீட்டு விழுட்டான் உண்டா. ஓ
இதுக்கு என்ன கேட்டான் இதான் தோணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இவனை நம்மளோட பைக்கில் சீட்டெல்லாம் கோசை கொடுத்து விட்டானுங்களே, நீ சீட் அடிக்கணும்.
என்ன
என்ன மனுஷன், ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகலை, கோசை கொடுத்துட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே பைக்கை வைக்க உடனே அடிச்சு விட்டானுங்க ஃப்ளோவில்.
ஏண்டா பைக்கில் போகலாமோ தெரில. இந்த இதான் முதல் முதல்ல வாரன், இதை நடந்தான் போயிருக்கேன். இவன் இந்த கோஸை கொடுத்தபடியாக தான் பைக்கில் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வேறு வழியில்லை, சீட்டை பிச்சு போட்டானு அவங்கள்ட்ட போய் காட்டணும். தாங்களா காசு வாங்கிடுங்க அவங்கள்ட்ட சொல்லி.
நல்லா தருவாங்க, வாங்கி வச்சுக்கோ.
என்ன வேலையை செஞ்சிட்டீங்கடா, சீட்டை பிச்சு போட்டீங்களாடா, மனசாட்சி இல்லையாடா உங்களுக்கெல்லாம்.
பைக் எங்கே இருக்கு?
பேசாம பைக் ஒன்று வச்சுக்கலாம் ஒருத்த.
ம்
ஆடா பைக்கை பிச்சு போட்டான் சீட்டை. யானடே
யானை இது.
ஏய் இன்னும் டீட்டெயில்ஸாக போட்டிருக்காங்க. யாரோட உண்மையான கால் தானடா இது, மண்டையோட இதெல்லாம்
ம்
எவ்வளோ பிரச்சனை. வாங்க இதால் போய் பார்ப்போம்.
ஆனால் இது இல்லை போகிற வழி அங்கே இருக்கு.
போகிற வழியாக இருக்கு குரங்கால தான் இப்போ நாங்கள் இதால் போகிறோம். இப்போ என்ன வாங்க பார்ப்போம். எனக்கு அது இல்லை, ஒரு நிமிஷம் சின்ன கேப்பில் செஞ்சு சதியை பற்றியா அது நமக்கு குரங்கு இப்படி செஞ்சு போட்டானே ஃப்ரெண்ட்ஸ். கனகாலத்துக்கு பிறகு இன்றைக்கு தான் வாரம் வர வேண்டிய நம்ம அந்த இருக்கு அங்கே தெரியுதா மலை, அதால் வந்து அப்படி இறங்கி அப்படி இறங்கி வரணும்.
நான் இன்றைக்கு தான் பாருறேன். ஆ
இப்போ இப்படி இப்போ இப்படி போய் எங்கள் வழி இருக்காண்ட பார்ப்போம். இல்லாட்டி திரும்பி இதாலே வரும்.
நம்ம நேரம் இருக்கிறப்போ
இவனுங்க செஞ்ச சதியை பார்த்தியாடா அதுக்குள்ளே.
ஒரு நிமிஷம் கேப் இல்லைடா.
அவன் சொல்லாட்டி சீட்டில் கிடந்த முழுதையும் பஞ்சு உனக்கு இருக்கிறது கடை இருந்துக்காது போகல. இப்போ
எனக்கு மட்டும் உனக்கு இருந்துக்க.
ரெண்டு பேரும் டேங்கில் இருந்தா போயிருக்கணும் ஒரு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வாங்க, இந்த வியூ பாயிண்ட்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அந்த வியூ பாயிண்ட்டை பாருங்கள் எப்படின்ட்டு எவ்வளோ அழகாக இருக்குண்டு. ஒன்றும் இல்லை, நம்மளோட குரங்கு பயப்புள்ளைகள் நம்ம சதி செஞ்சு போயிட்டோம் சீட்டுக்கு. இடையில சீட்டு அடிக்கத்தான் இருந்தானா என்ன சரி அடிச்சிடும்.
அதுக்கு நான் கம்பியாடா இருந்து போகிறேன். இப்படி காட்டித்தானே.
எல்லா காலத்தையும் காட்டிட்டானுங்கப்பா, காட்டிட்டானுங்க. என்ன இவனுக்கு சாப்பாடலாம் வளராண்டோ, என்னதுக்கு மஞ்சள் அடிச்சிக்காங்க
அதெல்லாம் போகிறேன். மேலே விழுந்திருந்து கெட்டுக்கிட்டு போயிட்டீங்கன்னா
அந்த இருக்கு தெரியுதா? இப்போ நம்ம അവിടെ தான் போகணும், അവിടെ தான் போகணும். வாங்க பார்ப்போம். என்ன தம்பி சத்தம் போடுற, பசியா? உங்கள் ஏரியாலாம் கடையே இல்லையே. யாத்திரை பாதை என்னப்பா மூச்சு வாங்குது இப்பயே. ஃபிட்டான ஜீன்ஸ் வேறு போட்டு வந்தேன்னா
இல்லாட்டி மட்டும் மூச்சு வாங்க நடந்து இல்லை.
அவ டப்பு என் கேட்கும் பைக் எடுத்துட்டு அதில் போயான்றாப்பா.
வாங்க ஒரு பாட்டா கழட்டி போட்டு எல்லா இடத்தையும் காட்டுறோம். இங்கே பாருங்க, இப்போ நம்ம அந்த மலைக்கு போகணும். ஃபஸ்ட்டு இந்த இடங்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த மலைக்கு போவோம். இங்கே ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன எடுத்துட்டாது?
அதுக்காக இதுக்காக வந்துக்கணும்.
அதால் போயிருந்துங்கண்ணே.
ம்
சரி வா, இதால் போய் பார்த்து வரும். பாட்டோட போகலாம் தெரியலையாடா. அது
பாட்டை வந்துட்டாங்க எல்லாரும்.
இதுதானே பிரச்சனை. இப்போ கல் இப்படி கட்டிக்கிறானே, இன்னும் வெயில்றா பாதி. மேலே ஏறி போவோம். அப்படி ஃபுல்லாக பாட்டாவில் திருறாங்க என்னன்னு தெரியல. இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க இந்த வியூவெல்லாம். இங்கே பாருங்க மீன்
பொறுத்தலாம் பிரிச்சா எல்லாரும்.
கோல்டு நாடா இது.
ம்
சரிங்க, கோல்டு நாடு தெரியுது உருப்படி.
இந்த இடத்துல படுத்தான்.
பா சரியான வெயிலுக்குள்ள வந்து பட்டுட்டோமா. இப்போ நம்ம வாங்க, நம்ம இதுக்குள்ளே நடந்து போவோம்.
ஏய்
ம்
நீ அதை பெருசு அதோட பெருசு இது காட்டு.
எங்கடா எங்கே கடும் மீன்
இந்த போகுது
எங்கே ஊண்டாவா?
இந்த போகுது.
என்ன மீன்டா அது? வளப்பானா?
இது இதுதான் கோல்டு தான்.
கடன் சைஸில் இது என்ன
டேய் டைசிக்கு மீன் இல்லையாண்டா. இந்த இது ஹெல்மெட் உண்டு. என்ன வேலை இது?
பாட்டா அங்கே கழட்டணும் பார்த்தியா? நல்லா வேணாம், அதால் போயிட்டு இதை பிரச்சனை பண்ண நமக்கு எங்கெங்கே பாட்டா கலட்டுன்னு தெரியாது. அவங்க ஒரு பாதம் மாதிரி போட்டுக்கணும் பாட்டா கலட்டுறதுக்கு கொடுத்தேன்ட்டு. தெரியாதாக்கள் எவ்வளோ பேர் வருவாங்க. எல்லாம் அந்த இதை இடங்களை பார்த்தீங்கன்னா சேஃபாக இருக்கிறதால. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த மலைக்கு மேலே நம்ம ஏறி போகணும். போயிட்டு நம்ம திரும்பி இதுக்காக நடந்து வரணும். நம்ம வர வேண்டியதால் நான் என்ன செய்வேன்?
ஆட்கள் வந்து தான் இருக்காங்க இன்றைக்கி. என்ன இந்த வெயிலுக்குள்ளேயும் ஆகும்
ஆறு சொல்லுதாங்க இருந்து
ஆட்கள் கட்டு நமக்கு என்ன சைட்டாக இது ஒரே பாதையாக இருக்கீங்க. அப்பா இதால் தான் ஏறி போகணும். மாத்தால என்ன பாருங்க களைச்சி விழுந்த மாதிரி தெரியுங்க. பார்த்தா
ஒருத்த முக்கி வாரா ஒருத்தன் பார்த்து தூக்கி வாரா.
ஏற மாட்டானே, எப்படி ஏறித்துறான் வாக்கியா. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இங்கே வாங்க. சில ஃபோட்டோஸ் எடுக்கிறதுலாம் நிறைய இடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும். என்னென்னா அதில் ஏறி திருறதான் பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் பின்னர் நேரங்களில் வந்தீங்கன்னா நல்லா என்ன
என்ன டைம்ல ஜான பிரியா தும்பி கையில
யானை பெரிய பத்திரி வேறு அதான் ஒரு பிரச்சனை. அந்த குரங்குக்களை செஞ்ச வேலையே தான் அந்த மனசுக்குள்ளே பட்டமாக ஓடி ஒன்றிருக்கு. சதி செஞ்சுட்டு நம்மளோட குரங்குக்களை ஏறிக்கல கஷ்டமாக தான் இருக்குது. இறங்கிக்கல லேசாக இருக்கு. என்னடா ப்ரோ ஒரு சைட் வாங்குது.
தண்ணி பத்தல வாங்கிட்டு இல்லை, அதான் சைட்டு வாங்குறாங்க.
கடை கடந்துச்சுடா முதல்ல. இப்போ கடையில் ஒன்றும் இல்லை இருக்குல்ல. முதல் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள கடையில் இருக்கும், கடையும் இல்லை ஒன்றும் இல்லை. அதுதான் பிரச்சனை நமக்கு இப்போ.
முதல்ல நாங்கள் வரும்போது ஆட்கள் கூட. ஃப்ரெண்ட்ஸ் இது என்ன இது? இங்கே பாருங்க, இந்த வியூ அப்படியே பார்த்துட்டு வாங்க சரியா. நம்ம இங்கேருந்து இப்போ மேலே ஏறி போகணும். மேலே போய்ட்டு உங்களுக்கு வியூவெல்லாம் காட்டுறேன்.
மீனாடா அது?
இது முன்னுக்கு சார் கங்கை மாதிரி வச்சு தண்ணி கங்கன்றது ஒரு குளம் மாதிரி.
என்ன மீன்டா அது?
என்னடா மீனடா இது பெருசு பெருசு அன்னைக்கு
மீன் என்ன நிற்கிறேன்டா,
எங்கே
என்ன நிற்கிறேன்?
இங்கே பாருங்க. வாங்க அப்படியே போவோம்.
அந்த இடத்துக்கு தான்
அவன் போட்டும், அவனை வச்சு பார்த்து என்ன செய்ய போகிறோம், கொண்டு போகிறோமா.
ஹெல்மெட் வந்து ஃபுல்லாக தான் பார்த்து வரேன். என்ன சொல்கிறது?
இதெல்லாம் மண்ணாடா இது.
ம்
மீன் சாப்பாடு கொடுத்துவாங்கண்ணே. சிங்களத்தில் கிடக்கிறதெல்லாம் ஒன்றும் தெரியுதில்லை ஃப்ரெண்ட்ஸ். தமிழில் போட்டிருந்தா சொல்லியிருப்போம். தேவா தேவன் படுத்து கிடக்கான் அதுக்குள்ளே. என்ன வியூ! வாங்க அப்படியே நீங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்துட்டே வாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு மேலே இப்போ நாங்கள் போக போகிறோம். இந்த இங்கே பக்கம் தான் வியூ கொஞ்சம் நல்லா இருக்குது, கிளியராக இருக்குது. இங்கே ஓகே பார்த்துக்குவோம். இங்கே பாருங்க, மூச்சு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியான வெயிலாக இருக்குது. இப்போ மலைக்கு மேலே நிற்கிறதால பார்த்தீங்கன்னா வெயில் கூட. ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் சூப்பராக இருக்கும். கடைசியாக ஃபோட்டோ ஷூட் எடுப்போம்னு பார்க்கும்.
ஃபோட்டோ ஷூட் எடுக்க விழுந்து செத்துக்கிட்டு போயிட்டு
விழுந்தீங்கண்டா கம்பெனி பொறுப்பு இல்லை.
கம்பெனி இருந்தால் தான் பொறுப்பு எடுக்கிறதுக்கு.
விழுந்த ஃப்ரெண்ட்ஸ் கம்பெனி பொறுப்பெடுக்காது. வரும்போது உங்களுக்கு வியூவை காட்டுறேன். மேலே அடுத்த பாட்டெல்லாம் கழட்டி வச்சு தான் போகணும். ராஜேஷ் கோல் எடுத்துக்காரு. அவரோட லேட்டாக கேட்கணும். அவன் பெட்ரோலுக்கும் போடுறான், டீசலுக்கும் போடுறான்.
அவன் மண்ணெண்ணெய் பாடுறான், ரெண்டு ரெண்டு பாடுறான்.
நின்று நின்று பார்த்தது என்னடா என்ன வெயில் ஃப்ரெண்ட்ஸ் இது. வெயில்டா வெயில், சரியான வெயிலாக இருக்குது.
ஆனால் அந்த மலையில் வாட்டெல்லாம் நடந்திருந்தா
சரி சவம்.
தீப்பாயிறது கொஞ்சம் இதெல்லாம் காய்க்குங்க.
இதில் என்ன ஏழாம் போயிட்டு இதில் கதிர்காம வரேங்கடா நான் டெத்து போல. வெயில் கடும் வெயில் ஆகுடா. புத்த பெருமாறு ஏடாப்பா ஏலாப்பா ஒரு கடை இல்லை.
திரும்ப கிட்ட நடந்தா
டான்
திரும்ப எடுப்போம்.
நம்ம இங்கேருந்து அப்படியே பேக் போவோம், உள்ளே போமா?
திரும்ப
ஆ ஆமாம் சரி. அந்த வெயிலில் என்ன சரி போய் போக போகிறோம்.
சரியா வெயிலண்ட காரணத்தால் நாங்கள் அப்படி திரும்பி போவோம்.
சரிப்பட்டா அதை எடுத்து நிற்கிறது. உங்களுக்கு எல்லாம் நாங்கள் அப்படியே காட்டிட்டு வாரோம். அதுப்பா வெயில் பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் இப்போ நடுவுக்கு வந்துட்டு எந்த பக்கம் நிற்கணும் இப்போ கொஞ்சம் கிளியர் இல்லாமல் தான் இருக்கும்.
கீழே பார்த்தேன் எப்படி குளுமையாக இருக்குன்னு.
ம் ம்
இது மழை இது.
ஆனால் அந்த கல் இந்த இது நிலத்துக்கும் சேர்ந்து அடிக்கிற வைக்க கல்லுக்கும் மூத்துக்கு அடிக்க சேர்ந்து நாங்கள் ஏற்கனவே கடும் வெளில வேறு
ம் ம் பால் போல இல்லை என்ன வேணாலும் ஆ பால் போல இல்லை.
ஃபால் போல இல்லை, ஃபால் அடிக்கிற முகம்.
எதில் எதில்
எதால எதால போய் திரும்பி எங்கே போகிற?
இதில்
ம் பைக்கெல்லாம் இங்கே கிடக்கு தெரியுமா?
லிஃப்ட் இல்லையா?
பைக் திறப்பாங்களாச்சு நம்ம.
இது ஷீட்டில் குரங்கோலியான இருந்து குழம்பிட்டவங்க எல்லாம்.
ம் சின்ன வேலையை குரங்கு செஞ்சா நமக்கு சதி. நம்ம மறுபடியும் இறங்கி கீழே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இறங்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. சுடுமுண்டு இதாக போட்டிருக்காங்களே, வழுக்குமுண்டா.
நாடா ப்ரோ, ஹெல்மெட் அஞ்சுட்டு அடுத்த ரெண்டு ஃபோட்டோ எடுத்துட்டு போவோம் வந்தது ஆசைக்கு. ஓ my God, first நம்ம கீழே இறங்கி போகிற வழியை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே இந்த உடம்பு தாங்காது.
வழியாக நடந்து போக மாட்டேன். அதெல்லாம் போதும், அதெல்லாம் போகும்.
கீழே சொட் கட்டுருக்காங்க பாரா, பாஞ்சு போ. இப்படியே போனால் கீழே இல்லை, அப்படி மேலே தான் போகணும் போகிறோம்.
ஒரேடியா போகலாம்.
ஆனால் கடைகள் இல்லை இங்கே தான் பிரச்சனைடா. தண்ணி போத்துலாங்க, தண்ணி போத்துட்டு இருக்காது போல. முதல்ல கடை இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒன்றைங்க இல்லை.
என்னுடைய இருக்கு இப்போ இப்போ நல்லா இருக்கு.
ஆ இறங்கி போகிறோம் தானே. இவர் தான் நாங்கள் போனப்போ ஆட்கள் வந்து கொண்டு தான்டா இந்த வெயிலுக்குள்ளேயும் வர்றோம்.
இந்த போன டீம்
எங்கே போகிறாங்க? திரும்பி வராங்களா?
ம்
பா வயர் எப்படி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க வேலை. பாட்டா இதாயிட்ரா.
நூற்றி தான் போயில உளுந்து செத்துக்கிட்டு போய்த்திருந்தேன் தயவு செஞ்சு.
இல்லைடா பாட்டா இதாயிட்ரா, ஃபுல்லாக அந்த சொப்டாயிட்டு அந்த ரப்பர் அப்படியே
சொத்து ஆயிட்டா.
சொப்டாயி கல்லாயினா பரவாயில்லையே, நெருப்பில் பட்ட அப்படி இதாகும் பொசங்கிற மாதிரி அந்த நிலப்பாட்டுக்கு வந்துட்டு இப்போ வாட்டா. மாமாவுக்கு பின்னுக்கு ஃபாலோ பண்ணு, மாமா போகிற இடத்துக்கு தான் போவோம்.
என்ன பண்ணுறது?
இது வந்து ஆசினி விளக்கம் மரம்பா.
அசனி பிளாகா மரம் இது. ம்
சரி தெரியாது என்ன கேட்டால் இது என்ன மரண்டு, இது என்ன மரண்டுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இதுக்கெல்லாம் யானை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குடோ. நடக்க சொன்ன ஓடுறான்,
வாரப்ப வரட்டும், நான் போறோம் அப்படி.
நடக்க சொன்ன ஓடுறான்டாப்பா. அவனாலே எத்தனை கதை எத்தனை கடை கதை அவன் போனி ஒன்னாலே ஏழாம் போயிட்டாடப்ப.
ஏ அங்க எப்படி இந்த கோயில் இருக்காது?
ஆ அப்போ நான் நடப்பேன் போல, இந்த வெயிலுக்கு நடந்தேன் நான் அங்கே நடப்பேன் இப்போ.
அங்க சும்மா இந்த போயிட்டு இருந்தா பல.
இந்த அவர்த்த ஒரு பாலம் ரெண்டு போது போம் அதில் இறங்கி.
நான் கொஞ்ச நாளைக்கு உயிரை வைக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அப்போ இரு செத்துறாத. இருக்கிற முழு பேர் எங்கே இந்த கோல் எடுக்கான்னு தெரியல, டைமிங்கில் பார்த்து அடிக்க.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்த பாதை. போயிட்டு இப்போ நம்ம அங்கே எல்லாம் பார்த்துட்டோம், இதெல்லாம் பார்த்துட்டோம், இந்த வியூ எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இங்கே பக்கம் கொஞ்சம் பார்க்க கிடக்கு, அப்படியே சைடில் காட்டுறேன் முடிஞ்ச அளவுக்கு. உண்மையாகவே சரியான வெயிலாக இருக்குது. நேரம் எத்தனைடா இப்போ? பதினொரு மணிக்குமா
பத்து மணி பதினஞ்சு
நேரம் ஃப்ரெண்ட்ஸ்? சரியா பத்து மணி தான் இப்போ ஆகுது. சரியான வெயிலாக இருக்குது,
வரும்போது எல்லாம் கூட்டி சொல்லி போடுங்க.
சரியான வெயிலாக இருக்குது. ஆனால் இது எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி போய்கொண்டிருக்கு இந்த ஒரு பாதை. ஓ my God, இந்த நிலைமையை பார்க்கத்தானே வேணும். அதான் எடுத்து காட்டுறேன். அவ்வளோ வைக்க அவ்வளோ வெயில், ஏலா எல்லாம் போச்சு, நிறைய கேள துப்புற. நிறைய விஷயங்களை காட்டணும் வந்தேன். குரங்கை பார்த்தீங்கன்னா சதி பண்ணிட்டு, என்னம்மா சதி பண்ணிட்டு குரங்கு பயப்பில் சீட்டை வச்சு போட்டு நீ போய் அதை சீட்டை கொஸ்டின் பண்ணுற வேலை இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் கிடக்கு.
எல்லாம் நான் கொஞ்சம் நம்பிக்கை வேண்டாம், எல்லாம் கம்பியில் இருந்தால் தான் போகிறேன். நான் இருந்து
உண்டாப்பா போன போக்கில் அட்டாக் பண்ணி தந்துக்க இறக்கமே இல்லை அதை குரங்கு. யாத்திரை பாதை வா இங்கே இவர இவர நிலைமையை கொஞ்சம் வாங்க பார்ப்போம். உண்டாப்பா உண்ட மேலே ஐஸ் கட்டி மாதிரி குளிருதாப்பா. என்னடாப்பா சோப் போட்டு நீ குளிருது, சோப் போட்டபடியா குளிச்சிருக்கேன் அன்றைக்கு. சரி உங்களுக்கு முன்னுக்கிற வியூவை காட்டுறேன் வாங்க. இது இங்கேருந்து பார்க்கல இந்த வியூ பாயிண்ட் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இந்த Ampara டவுன் ஏரியா அதெல்லாம். ஆனால் இங்கேருந்து பாருங்கள், இப்போ நம்ம வந்து ரோட்டு இது ஃபுல்லாகவே காடு. ஒரு இடத்துல வீடுகள் ஒன்றுமே தெரில. அந்த பில்டிங் கிட்ட மட்டும் போகணும் இப்போ நம்ம. காடு ஃப்ரெண்ட்ஸ், காடு.
ஜான ஃப்ரெண்ட்ஸ் ஜானு
யானை பெரிய ப கோட்டை. இப்போ நாங்கள் ஏறி வந்த மலை தான் சேர்ந்ததுக்கு மேலே புத்தர் சிலை இருக்கிறது தானே, அங்கே தான் இப்போ நம்ம போயிட்டு அவர்கிட்ட அப்படி இறங்கி இந்த இடத்துல நான் சேர்ந்துருக்கேன். இன்னில் தொங்கிட்டு இருக்கேன் அவன் ஒருத்தன். வாடா
ஜான்
என்ன செய்ய போகிற, அக்கறை கூப்பிட்றேன். அப்பா ரைட், நம்ம இப்போ கீழே இறங்குவோம்
என்ன தெரிஞ்சிருவேன் நான் இப்படி சொன்னேன். இப்போ
வாங்க, கீழே இறங்கி போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இறங்கும் போது வியூ உண்மையாகவே நல்லா இருக்குது.
ஹெல்மெட் ஒரிஜினல் பாப்போமா?
அதையும் அடிச்சு பார்ப்போம் ஒரிஜினல் ஆண்டு.
சரி என்ன
தா
ஒன்பது வருஷம் ஆயிட்டு வாங்கி
ஒன்பது வருஷம் இந்த ஹெல்மெட் உயிரோட இருந்துருக்கேன்டா.
அந்நேரம் மேலே வாங்கினேன் நான். பன்னெண்டாயிரத்து வாங்கினேன் அந்நேரமே.
சரி உருட்டான் போ,
உருட்டி பழக்கம் இல்லை.
தெரியுது.
என்ன எங்கடா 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 ஏ என்ன மாதிரி
இங்கே ஆமை வர்றா, ஆமை நீந்தி வராண்டோ. இங்கே இங்கே பாலாமடா, நம்மளை கண்டுட்டாண்டோ. கண்டுட்டு பார்த்தான் போட போகிறான்னு பார்த்து பயத்தில் உள்ளே போகிறாண்டோ.
நிறைய அடி வாங்கிக்கிது எவ்வளோ காலம் அடிச்சே.
இல்லை ஆளை பார்ப்போம். என்னம்மா சாப்பாடு கட்டு வரான்டா நம்மகிட்ட.
உங்க ஒன்றும் இல்லை தரத்துக்கு. உண்டா சத்யா?
ஆ சாப்பாடு கொடுத்து கொடுத்து பழகிட்டானே உங்களுக்கு.
உங்களையும் விட்டு வைக்கலையா?
டூரிஸ்ட்டை கைட் பண்ணுறதுக்கு வந்துக்காரு. ஆ இவனுங்கள ஒரு டூரிஸ்ட்.
ஒத்த கால் வேலை இது இல்லைடா ஆளுக்கு.
ம் ஓண்டோ இல்லை இவன் எங்கேயும் அட்டு.
வேலை சத்யா,
இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன்,
இது ரகசியம் மிஞ்சி தான் வா.
இது ஆக்ஷன். இவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும், என்ன கொடுக்குற? ரெண்டு இல்லையே
ஒன்றும் இல்லைடா தரத்துக்கு.
சாப்பாடு கிடையாது. இன்றைக்கி அவனுக்கு என்னத்தை கொடுக்குறடா பாது? என்ன மரண்டா இது கூட? இது காயின்னு காய்ச்சிக்கு.
தெரியலடா அது.
சரி காயின்னு காய்ச்சிருக்கீங்க. என்ன மரண்டை பார்த்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கீழே தென்னை மட்டம் இருக்குதா? தென்னை மரம் மட்டும் சொல்லிருக்காங்க.
அப்படி பாலப்பழம் மரம்னு சொல்லிடாதீங்க.
இல்லை, பாலை மரம் இருக்கு.
சின்ன காயின்னு பார்த்துட்டு சொல்லக்கூடிய ஆட்கள் நீங்கள் இருக்கீங்க நிறைய பேர். இதில் தண்ணி குடிக்கிறதுக்கு கடை இல்லை, கரமாண்டாச்சு. அப்பா
உளுந்து போய்த்து நாங்கள் பைக் வரணும் போகணும்.
இவிடத்தை வர கொஞ்சம் கூழ்மையாக இருக்குது. இதை வாசிக்கிறதுக்கு சத்துலாம் இல்லை. வாசிக்கிறார்கள் அப்படியே வாசிச்சு கொள்ளுங்க. எங்கடா வர கொஞ்சம் இருந்துட்டு போமாடா. ஏன்னா கடைக்கு மேலே என்னடா ப்ரோ அதுக்கு குடிக்கிறதுக்கு தானே இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, இது ஒரு புது அனுபவமாக தான் இருக்குது. மேலே ஏறி இறங்கி வர்றது. இந்த டைமிங் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. நீங்கள் பின்னத்தில் ஒரு மூணு மணி நாலு மணிக்கு போகிற வந்தீங்கடா இந்த இடத்த பார்க்குற மாதிரி இருக்கும்.
அந்த வியூ கொஞ்சம் நல்லா இருக்கும் எனக்கு தெரியுமா?
வியூவும் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்குறது. என்ன உலகன்னு பார்த்தீங்கன்னா யானை அட்டாக் பண்ணுறது நல்லா தான் இருக்கும். பயப்படாதீங்க, ஆக்களோட வாங்க.
தும்பிக்கையில் எழுதிட்டு கொண்டு போவோம்.
யானை இல்லை, அது நான் ரோட்டு ஏற்கனவே போட்டிருக்கேன். இல்லை பார்ட் ஒன் பார்ட் டூவாக வரும். அந்த வீடியோ அப்படியே பாருங்கள். ஏன்னா ரோட்டில் கொஞ்சம் மோசம், கவனம் வாரார்கள், கவனம் வாங்க. அப்புறம் கம்பெனி பொறுப்பெடுக்காது. அதையும் சொல்லிட்டேன். நேரத்தோட கப்புள்ஸாக வரண்டா ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வாங்க, தனியாக வந்துடாதீங்க, கஷ்டம். இந்த ரோட்டெல்லாம் டேஞ்சர் ரோட்.
முதல்ல இந்த கொசு அடிக்கணும்.
ஓ இந்த கோசை போட்டு தள்ளிங்க கடைசி.